காசேதான் கடவுள், காசேதான் கடவுள். காசா கடவுள். நீ நடந்து போகும்போது கோயில் எல்லாம் தானே பார்த்து கும்பிட்ட, பேங்க் வரும்போதெல்லாமா கும்பிட்ட. சிச்சி, ஒவ்வொரு பொண்ணும் மஞ்சளும் குங்குமமா போகணும்னு ஆசைப்படுவாங்க. வெள்ளை புடவையும் வெறுங்கழுத்தோட இன்னும் இருக்கணும்னு அலையறிய அலையறிய ஆச்சிய எனக்குன்னு சாமியார் ஆக வேண்டிய வயசுல மாமியாரா ஒண்ணு. அம்பலவாணரே, வண்டி கிடைச்சாச்சு. இத்த விடுங்க, அத்தை புடிங்க, நீங்க வாங்க. வண்டி கிடைச்சாச்சு, வண்டி கிடைச்சாச்சு.
அந்த பணத்தை யாரோ எடுத்துக்கிட்டு ஓடுறாங்கடி. ஐயோ, வடிவு, வடிவு, அந்த பணத்தை கொடுத்துடு, அந்த பணத்தை கொடுத்துடு, அந்த பணத்தை கொடுத்துடு. உன்னை கையெடுத்து கும்பிடுறேன் ஐயா. ஒரு அப்பாவி பொண்ணுக்கு வாழ்வு கொடுக்கறதுக்காக நான் வச்சிருந்த பணம் ஐயா, அதை கொடுத்துடுயா, அதை கொடுத்துடு. வடிவு, வடிவு, வடிவு.
ஐயா, இங்க ஒரு நொண்டி பொண்ணு குருட்டு பொண்ணு இருந்தாங்களே, அவங்க எங்க ஐயா?
இங்கதாங்க இருந்தாங்க. அவங்க எங்க போனாங்கன்னு தெரியல. அவங்களத்தான் நாங்களும் தேடிட்டு இருக்கோம்.
அப்பா, வள்ளி எங்க இருந்தாலும் சரி, எப்படியாவது அவளை கண்டுபிடிச்சே தீரணும்.
வடிவு, வடிவு,
வடிவு, என்னம்மா இங்க வந்து விழுந்து கிடக்குற? நெத்தில ரத்தம் வழியுது. அம்மா, வள்ளி எங்கம்மா?
வள்ளி, வள்ளி வீட்டுல இல்லையா? ராத்திரில இருந்து காணுமே. வள்ளி, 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 வள்ளி. அந்த பொண்ணுக்கு ரெண்டு கண்ணும் தெரியாதுங்க.
அப்படியா? அம்மா, அதோ தெரியுது பாரு ஒரு கோயில். அங்க ஒரு குருட்டு பொண்ணு இருந்தா அந்த பொண்ணான்னு போய் பாருமா.
வள்ளி, வள்ளி, வள்ளி.
தாயே மாரியம்மா, ரெண்டு கண்ணும் தெரியாம நான் படுற கஷ்டம் உனக்கு பொய்யலையா? இந்த ஏழைக்கு கண்ணை கொடம்மா, உனக்கு கண்மலர் வாங்கி சாத்துறேன். பைத்தியக்காரி, உன் குறைய கேட்கவா இவ இங்க சிலையா நிக்கிறா? நீ குடுக்கிற காணிக்கே இந்த மாகாணிக்கு எந்த மூலைக்கு? இவளை நம்பாதே. இவ உருவம் மட்டும் இல்ல, இவ மனசும் கல்லா மாறி எத்தனையோ காலமாச்சு. ஏழைய ஏறெடுத்து பார்த்து என்ன குறைன்னு கேட்டு தீர்த்து வைக்கிற சக்தி இப்போ இவளுக்கு இல்லவே இல்ல. காலமெல்லாம் தெய்வத்தையே நம்பியிருந்த ஒருத்தி கண் இழந்து வாழ்விழந்து இப்போ காணாமலேயே போயிட்டாமா, காணாமலேயே போயிட்டா. அந்த ஏழை அழுத குரலை இவ காது கொடுத்து கேட்கல. எத்தனையோ கையிருந்தும் அவளை எடுத்தடைக்க இவளுக்கு ஒரு கை இல்லாம போயிடுச்சம்மா. சக்தியா சக்தி, இவளுக்கு பேரு சக்தி, சாமுண்டி, லோகமாதா, அகிலாண்டேஸ்வரி, 1000 பேர் படைச்ச ஆதிபராசக்தி. நீ ஏண்டி சிரிக்கிற? அழுத புள்ளைக்கு பாலூட்ட வகை இல்லாத உன்னை பார்த்து நாங்க தாண்டி சிரிக்கணும். அடி பாவி, உன்னையே நம்பி இருந்த நாங்க அழுது தவிக்கிறப்போ உனக்கு மட்டும் புன்னகையா? உனக்கு மட்டும் மனங்கொள்ளா சிரிப்பா?
தேவியடி மாரியம்மா, சிரிப்பா சிரிக்கிறியே, என்ன சிரிப்பா சிரிக்க வைக்க சிலையாக நிக்கிறியே. போதுமடா சாமி பொண்ணு பட்ட பாடு, போதுமடா சாமி பொண்ணு பட்ட பாடு. நாடு இல்லா பூமி இது நன்மை இல்லா நாடு. போதுமடா சாமி பொண்ணு பட்ட பாடு. நாடு இல்லா பூமி இது நன்மை இல்லா நாடு. போதுமடா சாமி பொண்ணு பட்ட பாடு.
பசித்த போது சோறெடுத்து கொடுத்த கையை கடித்து பார்க்கும் ஜனங்களே, பதுங்கி பாயும் மிருகமெல்லாம் உங்களோடு பிறந்து வந்த இனங்களே. பசித்த போது சோறெடுத்து கொடுத்த கையை கடித்து பார்க்கும் ஜனங்களே, பதுங்கி பாயும் மிருகமெல்லாம் உங்களோடு பிறந்து வந்த இனங்களே. பூஜை செய்வீரே பெண்ணை தேவி என்பீரே, வாழ்வில்லாத பெண்ணினத்தை பாவி என்பீரே. போதுமடா சாமி பொண்ணுப்பட்ட பாடு. இடமில்லாமல் கோயில் கட்டி மடங்கள் கட்டி குளங்கள் வெட்டி போடுங்கள். இரண்டு கையில் விளக்கெடுத்து இரக்கம் என்றால் என்னவென்று தேடுங்கள். இடமில்லாமல் கோயில் கட்டி மடங்கள் கட்டி குளங்கள் வெட்டி போடுங்கள். இரண்டு கையில் விளக்கெடுத்து இரக்கம் என்றால் என்னவென்று தேடுங்கள். கண்ணை வைத்தானே ரெண்டு கையை வைத்தானே, அவன் மனசை மட்டும் எடுத்து வைக்க மறந்து விட்டானே. போதுமடா சாமி பொண்ணுப்பட்ட பாடு. அந்த காலம் பக்தனுக்கு வந்து வந்து காட்சி தந்த கடவுளே, இந்த காலம் நீங்கள் எல்லாம் இருக்குமிடம் எங்களுக்கு தெரியலே. அந்த காலம் பக்தனுக்கு வந்து வந்து காட்சி தந்த கடவுளே, இந்த காலம் நீங்கள் எல்லாம் இருக்குமிடம் எங்களுக்கு தெரியலே. போதுமடா சாமி பொண்ணுப்பட்ட பாடு. இறைவனுக்கே கண் கொடுத்தான் எங்களைப் போல் மனிதனான கண்ணப்பா. மனிதனுக்கு கண் கொடுத்த இறைவனாலும் முடியலையே என்னப்பா.
சாத்திரம் பொய்யா, கேட்ட சரித்திரம் பொய்யா, நாங்கள் ஆத்திரத்தில் படைத்துக் கொண்ட ஆண்டவன் பொய்யா. போதுமடா சாமி பொண்ணு பட்ட பாடு.
ஹலோ, அம்பலவாணர் விட? ஓஹோ, நீங்க தான் பேசுறீங்களா? இங்க டாக்டர் நடராஜன் பேசுறேன். வள்ளிங்கிற பொண்ணுக்கு கண் ஆபரேஷன் பண்ணிருக்கு. அது இன்னைக்கு கண் கட்ட அவுக்க போறோம். ஆமா, நீங்க உடனே புறப்பட்டு வரீங்களா? வள்ளி, உனக்கு கண் கட்ட அவுக்க போறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல நிச்சயமா நீ இந்த உலகத்தை பார்க்கலாம். நர்ஸ்.
இங்க பாருமா, இவங்கெல்லாம் யாருன்னு தெரியுதா? வள்ளி, வள்ளி, வள்ளி.
டாக்டர், எனக்கு எல்லாருமே தெரியுது. நான் குருடி இல்ல. இப்ப நான் குருடி இல்ல. நான் எல்லாரையும் பார்க்கலாம். ஆமா, என் வடிவு எங்க? டாக்டர், என் வடிவு எங்க? ஏன் எல்லாரும் பேசாம இருக்கீங்க? எங்க என் வடிவு? டாக்டர், எங்க என் வடிவு? என் வடிவு எங்க?
வள்ளி, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு. அன்னைக்கு நீ என் கார்ல அடிபடுற நிலைமை ஏற்பட்ட போது
வள்ளி, வள்ளி, வடிவு, வள்ளி, வடிவு.
வடிவை எப்படியாவது காப்பாத்திடணும்னு நாங்க படாத பாடுபட்டோம். ஒரு கடிதத்தை என்கிட்ட கொடுத்துட்டு அவ இறந்துட்டான்.
வடிவு, என் மேல உயிரியே வச்சிருக்கேன்னு சொன்னியடி, இப்ப என்ன தனியா விட்டுட்டு போயிட்டியே.
வள்ளி, இந்தாம்மா, வடிவு சாகறதுக்கு முன்னால உங்ககிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்த கடிதம்.
வள்ளி, ஆரம்பத்துல நாம ரெண்டு பேரும் கிழக்கும் மேற்குமா எதிரும் புதிருமா தான் இருந்தோம். ஆனா போக போக பழக பழக நம்ம மனசு புரிய புரிய ஒரு பறவைக்கு ரெண்டு சிறகு மாதிரி ஒன்னா இணைஞ்சிட்டோம். உனக்கு பார்வை கிடைக்கணுங்கிறதுக்காக நான் படாத பாடுபட்டேன். வச்சிருந்த பணமும் பறி போயிடுச்சு. தெய்வம் நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சிடுச்சு. குமிரி வெடிச்சு கோயிலையும் தெய்வத்தையும் பழிச்சு வெறி பிடிச்ச பைத்தியக்காரி மாதிரி உன்னை தேடி தேடி அலைஞ்ச. அந்த நேரத்துலதான் இந்த கார் விபத்து நடந்துச்சு. ஆஸ்பத்திரியில நினைவு வந்து கண்முழிச்சு பார்த்தப்போ எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சது.
ஆவி பிரிஞ்சதுக்கு அப்புறம் கூட மனுஷனோட கண்ணுக்கு வாழ்வு உண்டுன்னு டாக்டர் சொன்னார். உடனே என்னுடைய கண்களை உனக்கு பரிசா எழுதி வச்சுட்டு, என்னுடைய பார்வையை உனக்கு சீதனமா கொடுத்துட்டு. வள்ளி, அழாதே. பிறப்புல பேதம் இருந்தாலும், வளர்ப்புல குறை இருந்தாலும், நினப்புல நியாயம் இருக்கணும், செயல்ல தியாகம் இருக்கணுங்கிறத நிரூபிக்கிறதுக்காகத்தான் இத்தனை காலம் நான் வாழ்ந்தேன். இது முதல்ல எனக்கு தெரியாமத்தான் தெய்வத்தை நிந்திச்சேன். அது தப்புன்னு உணர்ந்துட்டேன். இப்பத்தான் என்னுடைய வாழ்க்கை பரிபூரணமாச்சு. நீ உன் புருஷனோட பல்லாண்டு காலம் வாழ்றத, உனக்கு பிறக்க போற குழந்தைக்கு நீ ஆசை முத்தம் கொடுக்கறத உன் மூலமா என் கண்ணால நான் பார்க்கணும். உனக்கு பார்வை கிடைச்சிட்டா ஊர் கோடியில இருக்கிற மாரியம்மன் கோயிலுக்கு கண்மலர் சாத்துறதா வேண்டிக்கிட்டேன். என்னுடைய நேர்த்தி கடனை தீர்த்து வைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. தீர்த்து வைக்கிறியா வள்ளி? இதோ பார் வள்ளி, இனிமே நீ அழக்கூடாது. என்னடா பழைய வடிவு மாதிரி பேசுறாளேன்னு பாக்குறியா? ஆமா வள்ளி, இனிமே அழறத்துக்கு உனக்கு உரிமை கிடையாது. ஏன்னா அது என்னுடைய கண். நீ பாக்குற பார்வையெல்லாம், உன் கண்ணுக்கு தெரியிற காட்சியெல்லாம் எனக்கு தாமா சொந்தம். அந்த கண்மலரை நீ கலங்க வைக்காத.
வடிவு, என் வாழ்க்கைக்காக உன் உயிரையே கொடுத்துட்டேடி.
வள்ளி, நீ சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காகத்தான் வடிவு தன்னுடைய வாழ்வையே தியாகம் பண்ணியிருக்கிறா. இப்படி நீ அழுதுகிட்டே இருந்தியானா அவளுடைய ஆத்மா சாந்தி அடையுமா?
தாயே மாரியம்மா, இந்த ஏழைக்கு கண் வரணும், நல்ல வாழ்வு கிடைக்கணுங்கிறதுக்காக தன் உயிரையே காணிக்கையா கொடுத்தா என் வடிவு. விருப்பப்படி உனக்கு செலுத்த வேண்டிய கண்மலரை நான் செலுத்திட்டேன். இப்போ இப்போ நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
வள்ளி, சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஏன் இப்படி அழற?
இல்லைங்க, நான் சந்தோஷமா வாழ்றதை பார்க்க என்னை வாழ வச்ச வடிவு இல்லையே.
அம்மா, வடிவு மாதிரி பொண்ணுக்கெல்லாம் சாவே கிடையாதம்மா. அவ தெய்வம் ஆயிட்டான். எப்பவும் நம்ம பக்கத்திலே இருப்பாம்மா.
ஆத்தங்கரை ஓரத்திலே யாருமில்லா நேரத்திலே காத்தாட வந்த போது வள்ளியம்மா உன்னை கண்ணார கண்டேனே வள்ளியம்மா, உன்னை கண்ணார கண்டேனே வள்ளியம்மா.